அமைதியா இருந்தா நானே தருவேன், அமைதியா இருந்தா நானே தருவேன். அமைதியா கை நீட்டாதீங்க, தருவேன், நான் தருவேன்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. ஏங்க, இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
ஓஹோ, ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இன்ஃபார்மர், ஐயோ இந்த பேரதே வரமாட்டேது, பேரத்தை மாற்றி தொலைய வேண்டியதானே. இன்ஃபார்மரா இன்பாப்பர் இன்ஃபார்மர். இவர் வருஷத்துல நம்மளுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருவாருப்பா. நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன்.
ஏம்பா இர்ஃபான், மனுஷனா நீ எல்லாம்?
மனுஷனா நீ மானங்கட்ட பையல.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
பெரிய இடமா? என்ன எல்ஐசி பில்டிங்கா?
அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு.
அதாவது உதவி செய்யறேன் அப்படின்ற பேர்ல அதுக்கு ஒரு பிஜிஎம் போட்டு, அதுவும் அந்த பிஜிஎம்லாம் பார்த்தோம்னா கொள்ளக்காரங்களுக்கு ஒரு பிஜிஎம் ஒன்று போடுவாங்க தெரியுமா, கொள்ளடிக்க வரக்கூடிய நேரத்துல அப்பேற்பட்ட ஒரு பிஜிஎம் போட்டு அவ்வளோ இலக்காரமா ஒரு காரியத்தை யூடியூபர் இர்ஃபான் பண்ணியிருக்கிறாரு.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
ஏற்கனவே ஈசிஆர்ல ஒரு பெண்ணின் மீது வாகனத்தை மோதி அந்த சர்ச்சையிலிருந்து சிக்கினாரு.
மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
திருப்பி குழந்தையினுடைய பாலினத்தை தெரிவித்து அந்த சர்ச்சையில சிக்கினாரு.
ஏன்னா யூடியூப் சேனலுக்கு ஒரு content வேணும், அதுக்காக ஒரு கண்டென்ட்டா வச்சு பெத்த குழந்தை, அதாவது பிறக்க போற குழந்தைய ஒரு content.
ஆனா இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா, எவ்வா இவங்க பண்ற கூத்து இருக்கு. இங்கதான் அவன் புத்தி, அவன் மூளை என்னன்றது வெளியில வருது.
இவன் நம்ம ஃப்ரெண்டு சரிங்களா? ஓகே ஓகே படத்துல வர மாதிரி நான் ஏதாவது போலீஸ் கிட்ட மாட்டிட்டு உங்களுக்கு கால் பண்ண ஹெல்ப் பண்ணுவீங்க.
கதை இப்படி போகுதா?
திருப்பி குழந்தையுடைய தொப்புள் கொடிய ரிப்பனை கட் பண்ற மாதிரி கட் பண்ணி அதுல சிக்கினாரு.
சொந்த குழந்தை, பிறந்த குழந்தைய இவர் கிளீனாக ஆப்ரேஷன் வார்டில் போய் உக்காந்தி, இவர் யாருங்க பெரிய எம்பிபிஎஸ் படித்த டாக்டரா, இவரே வந்து கட் பண்ணி குழந்தைய எடுக்கிறதுக்கு இதுவும் content.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். அதாவது குழந்தைய வச்சா ஒரு content, இவரே ஒரு content, எல்லாமே ஒரு content. இவர் வந்து
நீங்க இதை வந்து தெரிஞ்சு பண்றீங்களா இல்ல தெரியாம பண்றீங்களா? ஒரு மனுஷன் ஒரு தடவை தப்பு பண்ணலாம், ரெண்டு தடவை தப்பு பண்ணலாம்.
எத்தனை டைம்டா?
ஆனா அவன் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க.
ஒருவேளை நம்ம ட்ரெண்ட்லேயே இருக்கணும்னா இது மாதிரி கான்ட்ரவர்சி வந்து அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல.
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க. எப்படி
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா ஊருக்குள்ள அவன் சாதி சண்டை சொத்து சண்டை ஊரே பிரிஞ்சு கிடக்கு. என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
யூடியூப்ல வியூஸ் வாங்கணும், ஷேர் வாங்கணும், சப்ஸ்கிரைப் வாங்கணும், புதுசா ஏதாவது content கிரியேட் பண்ணணும். எந்நேரமும் பண்ணி திங்கிற மாதிரி தின்னு தின்னு வீடியோ போட முடியாது, ஓசியில தின்னு உடம்பு வளர்க்க முடியாது இல்லையா?
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
எத்தனை தடவை தான் பிரியாணி திங்கிறத, எத்தனை தடவை தான் வந்து பீஃப் திங்கிறத, எத்தனை தடவை தான் வந்து கறி திங்கிறத பார்ப்பான்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற
என்ன கேக்குறேன்?
மொத்தமே ஐநூறுரூவா அடங்கிய ஒரு கவர், ஒரு ஒரு சேலை, ஒரு கைலி, நூறுரூவா பணம்.
நான் காரில் போய் ரோட்டில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்ய போகிறேன். நீ காரை எடுக்காமல் இருக்கிறதே மக்களுக்கு செய்கிற பெரிய உதவிடா.
அந்த சேலையும் இவங்க அத்தை யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த ஆன்லைனில் சேலை விற்றாங்களாம். அந்த ஆன்லைனில் விற்ற சேலை சேல்ஸ் ஆகலையா, லாஸாக போச்சான். க கடையில் கிடந்த விற்காம கிடந்த சேலையை மொத்தமாக நூறு சேலையை வாங்கிட்டு வந்து
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
மொத்த பட்ஜெட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த வியூஸ் இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வியூஸ் போயிருக்கு. குறைந்தபட்சம் அதில் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வரும். பத்து லட்சம் வியூஸ் போச்சுன்னா ஒரு ஒரு லட்சம் வியூஸ் ஒரு லட்சம் ரூபா வரக்கு வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டாயிரத்து ரூபா செலவு பண்ணி ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற வித்தையை இர்ஃபான்ட்ட கற்றுக்கணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இது பயங்கர நெகட்டிவிட்டியாக இருக்குது. அதுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டு இது தப்பாக கன்வே ஆனிச்சுன்னா நான் மன்னிச்சுக்கங்க, எனக்கு இன்கன்வீனியன்ஸாக இருந்தனால நான் வந்து கன்வே பண்ணிட்டேன், யாரையும் ஹர்ட் பண்ணி தான் மன்னிச்சுங்கன்னு போஸ்ட் போட தெரியுது.
ஐயோ வல்லவராயே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப எடிட் பண்ணியிருப்பீங்கல்ல, அதில் தெரிஞ்சுக்கணும் நம்ம தப்பாக பேசுகிறோம், தப்பாக கன்வே ஆகுது, இது ஆக்சுவலாக அவங்க சாப்பாடுக்கு தான் வந்திருக்காங்க, அதை நம்ம அதை பார்த்து நம்ம சிரிச்சிட்டோம், அதை சொல்லி நம்ம சிரிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த போர்ஷன்ஸை கட் பண்ணியிருக்கலாம்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
அவங்க வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க செய்யாத ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாங்கன்னு சொல்லி அப்படி நினைச்சிட்டேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு அதை பதிவு பண்றீங்க அப்படின்னா அதுல முழுக்க முழுக்க இந்த புது பணக்காரன் ஒரு மோடு இருக்குல்ல, ஸோ அந்த மோடு தான் தெரியுது.
சும்மாவே நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
காருக்குள் உட்கார்ந்து கொண்டு கைய உள்ள விடாதீங்க, ஏம்மா இப்படி பண்றீங்க, அசிங்கமா பண்ணாதீங்க, தள்ளுங்கம்மா, ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க என இர்ஃபான் டென்ஷன் ஆவதும், அவன் எப்படி பண்றான் பாத்தியா, நல்லது செய்யறதுக்கு தானடா வந்தோம் என இர்ஃபானும் அவரது மனைவியும் நக்கலாக சிரிப்பதும் என.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா, மூளை வளர்ச்சி குறைவா.
ஆரம்பத்தில் ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் சென்று ஃபுட் ரிவ்யூ செய்வதாக கூறி மூக்கு பிடிக்க ஓசிச்சோறு தின்று வயிறு வளர்த்தவர்தான் இந்த இர்ஃபான் என்கிறார்கள் நெட்டிசன்கள்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அப்படி இருக்க ஏழை எளிய மக்களின் பசியும் வறுமையும் அவருக்கு எப்படி தெரியும்?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
அதுல அவங்க கூட இருக்கிற அவங்க ஒய்ஃப் அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் நம்ம பார்த்தா கூட ஒரு மாதிரி முகத்தை சுழிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அப்படி இப்படிலாம் வந்து எக்ஸ்பிரஷன் பண்றாங்க. லைக் சீரியஸ்லி டூட், நீங்க ஹெல்ப் பண்ணலன்னு ஃபர்ஸ்ட் யார் அழுதா?
தர்மம் பண்ணுங்கன்னு யாரும் வந்து கேட்கல. தர்மம் பண்றோன்ற ஒரு பேர்ல எல்லாரையும் போயிடுச்சு ஒரு கேவலப்படுத்துற மாதிரியான ஒரு செயல்.
எவ்வளவு மண்டக்கடா.
ஒரு மாதிரி வந்து ஏதோ என்ன சொல்லுவாங்க, மனுஷ ஷிட்டை பார்த்து நம்ம ஒரு மாதிரி ஏன் அப்படின்னு பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் முகத்தை சுழிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கிளாஸிஸ்டா எலிட்டிஸ்டா பிஹேவ் பண்றது எந்த அளவுக்கு ஒரு கரெக்டான விஷயம்னு எனக்கு தெரியல.
பொண்டாட்டி ஏன் கூட ஏத்திட்டு போறேன், எதுக்கு ஒரு content?
இப்போ ஒய்ஃபை வந்து அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னா முதல்ல இந்த மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு கூட்டிகிட்டே வந்திருக்க கூடாது. காருக்குள்ளே வச்சுக்கிட்டு வீட்டில் விட்டுட்டு வர வேண்டியதானே.
ஏன்னா இவருக்கே தெரியும், ஒரு கார் நடு ரோட்ல இருந்து எல்லாருக்கும் சில விஷயங்கள் கொடுக்கும்போது கும்பல் வரும், கையை உள்ள விடுவாங்க, தெரியும். இப்போ என்னன்னா இவர் பொண்டாட்டி வந்தா content.
போதும் நிறுத்துடா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி பசப்புறியா? ஏன்டா ஒட்டு மீச வச்சுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு இவ்வளவு அதப்பு இருந்தா, ஒரிஜினல் மீச வளர்ந்திருந்தா நீ என்னென்ன பண்ணிருப்ப? உனக்கெல்லாம் ஒரு மீச.
இதுல கண்டென்ட்டே ஒரு பொண்டாட்டி தான். பொண்டாட்டி மேல கை வைக்க பார்த்தாங்க, அது இது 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 அசிங்கமா இல்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குழந்தைய வச்சு ஒரு content, பொண்டாட்டியை வச்சு ஒரு content.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.